ஹலோ எஸ்எஃப், இன்னைக்கு நம்ம ஒரு ஆபரேஷன் தான் பண்ண போறோம். என்னடா யாருக்குடான்னு தானே கேக்குறீங்க. முன்னாடி வீடியோலயே பார்த்துருப்பீங்க, நம்ம பீட்டா ஃபிஷ் வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பீட்டா ஃபிஷ்க்கு தாங்க ஆபரேஷன் பண்ண போறோம். ஏன்டா அந்த பீட்டா ஃபிஷ்க்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் காட்டுறேன், நீங்களே அதை பாருங்க. இதுல இருந்து என்னன்னே தெரிலங்க, ஒரே இடத்துல ஒரே இடத்துல போய் நின்னுக்குது. சரி என்னடா அப்படின்னு சொல்லி நானும் தண்ணியெல்லாம் மாத்தி பார்த்துட்டேன், அப்படியும் சரியாகல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்டே கேட்டுடலான்னு சொல்லிட்டு யூடியூப்டே கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம தண்ணியை மாத்துறோன்னே கொஞ்சம் கல் உப்பும் லீஃபும் உள்ள போட்டோம்னா சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் ட்ரை பண்ணி பார்க்க போறேன். இது கரெக்டா என்னன்றது எனக்கு தெரியல. நான் யூடியூப்ல பார்த்ததை அப்படியே நான் பண்றேன். யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா இது கரெக்டா என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. போட்டுட்டு நான் ரிசல்ட் உங்களுக்கு எப்படின்னா, கல் உப்பு கொஞ்சம் நம்ம தண்ணிக்கு இவ்வளோ போதும்னு நினைக்கிறேன். இவ்வளோ கல் உப்பு போட்டுடலாம். ஓகே போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது கரைஞ்சிரும். இவ்வளோ பெரிய லீஃபை நம்மளால போட முடியாது, அதனால ரெண்டா உடச்சிடலாம். அவ்வளோதான், லீஃப் எடுத்தாச்சு. இப்போ இந்த லீஃபையும் உள்ளக்க போட்டுருவோம். லீஃப் இன்னும் பெருசாக இருக்கும் போலக்கே. ஓகே, லீஃபையும் போட்டாச்சு. நான் என்ன ஏதுன்றதை இன்னும் ஒரு டூ டேஸ் கழிச்சு நான் உங்களுக்கு ரிசல்ட் அப்டேட் பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங்.